மார்ச் 15ஆம் தேதி சீனாவோட J-15 அப்படின்னு அழைக்கப்படுற போர் விமானம் ஒன்று ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடென்ட் ஆன வீடியோ வச்சுட்டு இந்த போர் விமானம் ரொம்ப மட்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு நிறைய பேர் வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க. நம்மளும் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, போர் விமானம்னா ஆக்சிடென்ட் ஆகிறது சாதாரண விஷயம்தான். இன்வெஸ்டிகேஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா ஆக்சிடென்ட்டுக்கான காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த போர் விமானம் எத்தகையது அப்படின்ற முடிவுக்குள்ளே நம்ம வர முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அந்த போர் விமானம் ஆக்சிடென்ட் ஆனதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. அண்ட் இந்த ரிப்போர்ட்டின் மூலமாக நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக இன்னைக்கு தேதிக்கு சீனாவோட ஏர்க்ராஃப்ட் கேரியர்ஸில் இருக்கிற ஏர்விங் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் மோசமான நிலமையில இருக்குது. ஆன் பேப்பரில் அவங்கள பெருசாக காட்டிக்கிட்டாலும் ப்ராக்டிக்கலாக அவங்களோட போர் விமானங்கள் ரொம்ப மோசமான நிலமையில இருக்கிறத நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கான காணொலியில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. J-15 or flying shark. இந்த போர் விமானத்தை பார்க்குறதுக்கு சுக்காய் ஃபைட்டர் ஜெட் மாதிரியே இருக்கும். அண்ட் நீங்கள் சந்தேகப்படுறது உண்மை தான். சுக்காயிலிருந்து தான் இன்ஸ்பிரேஷன் எடுத்து இந்த போர் விமானத்தை சீனர்கள் உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த போர் விமானத்தில் ப்ராக்டிக்கலாகவே ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி நம்ம முந்தைய வீடியோக்களில் பேசியிருப்போம். உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விமானத்தோட சைஸ் ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஏர்க்ராஃப்ட் கேரியர்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறப்ப நமக்கு சில ஆப்ரேஷனல் டிஃபிகல்ட்டிஸ் வரும். அதுவும் குறிப்பாக சீனா மாதிரி கொஞ்சம் சின்ன ஏர்க்ராஃப்ட் கேரியர், அதாவது மீடியம் சைஸ் ஏர்க்ராஃப்ட் கேரியர் வச்சுருக்கிறப்ப சில பிரச்சனைகள் வரும். சூப்பர் கேரியர் மாதிரி பெரிய டெக் இருக்கிற ஏர்க்ராஃப்ட் கேரியர்ஸ் வச்சுருக்கக்கூடிய நாடுகளுக்கு எவ்வளோ பெருசாக வேணாலும் விமானத்தை உருவாக்கிக்கிட்டு போகலாம். ஈவன் அமெரிக்காவோட சூப்பர் கேரியரில் C-130 transport ஏர்க்ராஃப்டை கூட லேண்ட் பண்ணியிருக்காங்க, லேண்ட் பண்ணி டேக் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ விமானம் தாங்கி கப்பல் பெருசாக இருக்குது அப்படின்றப்ப J-15 மாதிரியான விமானத்தை தாராளமாக அவங்களால ஆப்ரேட் பண்ண முடியும். பட் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன கேரியர்ஸில் இவ்வளோ பெரிய ஏர்விங்கை வைக்கிறாங்க அப்படின்னா ஆப்ரேஷனலாக அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அது கூடவே சேர்த்து இதில் இருக்கிற மேஜர் கன்சர்ன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த AL-31F engine தான். இந்த என்ஜின்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய த்ரஸ்ட் அப்படின்றது மிகவும் கம்மியாக இருக்குது. நம்ம MiG-29K அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விமானத்தை சூஸ் பண்ணதுக்கு ஒரு ரீசன் இருந்துச்சு. ஏன் நம்ம இந்த விமானத்தை சூஸ் பண்ணோம்? ஏன்னா ரஷ்யாவில் Su-33 இருக்குது. Su-33 Russians ஏற்கனவே அவங்களோட ஏர்க்ராஃப்ட் கேரியர்ஸில் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏர்க்ராஃப்ட் கேரியரில் ஹிஸ்ட்ரியில் ரஷ்யன் ஏர்ஃபோர்ஸில் ஆப்ரேட்டே ஆகாத ஒரு விமானமான MiG-29 எடுத்து அதை கேரியர் ஆப்ரேஷனுக்கு எங்களுக்கு மாடிஃபை பண்ணி கொடுங்க, எக்ஸ்ட்ரா செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம அந்த விமானத்தை வாங்கினோம் பார்த்தீங்களா. அதுக்கான ரீசன் வந்து த்ரஸ்ட் டு வெயிட் ரேஷியோ. ஏன்னா நம்மளை மாதிரியான ஏர்க்ராஃப்ட் கேரியர்ஸுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக த்ரஸ்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த விமானத்தில் பெய்லோடு எடுத்துகிட்டு டேக் ஆஃப் பண்ண முடியும். கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம் இல்லாத காரணத்தினால் முழுக்க முழுக்க என்ஜின் திறனை தான் நம்பி இருக்கணும். ஸோ சீனாவோட போர் விமானத்தில் த்ரஸ்ட் டு வெயிட் ரேஷியோ அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற காரணத்தினால் நம்மளை விட அவங்களால பெய்லோடு கம்மியாக தான் எடுத்துகிட்டு பறக்க முடியும். இது ஒரு பிரச்சனை. இப்போ இந்த ரெண்டு விஷயம்தான் அவங்கக்கிட்ட இருந்த மேஜரான கன்சர்னாக இருந்துச்சு டெக்னிக்கலாக. அன்டெக்னிக்கலாக நம்ம மேன் பவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு கேரியர்ஸாக ஆப்ரேட் பண்ணி அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. காம்பேட்டை பார்த்ததே கிடையாது கேரியரில். பட் நம்ம காம்பேட்லாம் பார்த்துருக்கோம் கேரியரில்.
ஸோ இதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனையை தாண்டி இந்த குறிப்பிட்ட போர் விமானத்துலையும் டெக்னிக்கலாக வேறு பிரச்சனைகள் இருக்குது. அதாவது இது ஆப்ரேட் ஆகிறதே ஒரு பெரிய பிரச்சனை தான் அப்படின்றது நமக்கு இப்போ தெரிய வந்திருக்கு. மெயின் கன்சர்ன் என்ன அப்படின்னா AL-31F அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விமானத்தில் இருக்கிற என்ஜின் தான். 1000 மணி நேரங்கள் மட்டும்தான் இந்த விமானத்தோட என்ஜினோட லைஃப் சைக்கிளே இருக்குது. 4000 மணி நேரமே நம்ம கம்மின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் இவங்களோடது வெறும் 1000 மணி நேரங்கள் தான் இருக்குது. அண்ட் அப்படியே இது ஆப்ரேட் ஆகிறப்பையும் அதில் ஓவர் ஹீட் ஆகிற பிரச்சனைகள் இருக்குது, நாசல் மேல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இப்போது சமீபத்தில் மார்ச் 15 நடந்த இந்த ஆக்சிடென்ட்டுக்குமே நாசல் ஃபெயிலியர் தான் காரணம் அப்படின்றத இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. பைலட் இந்த போர் விமானத்தை லேண்ட் பண்ணுறப்ப அவரோட ஒரு என்ஜினில் இருக்கக்கூடிய நாசில் அன்எக்ஸ்பெக்டடாக மூடி இருக்க காரணத்தினால் இந்த என்ஜினோட சிஸ்டம் மொத்தமாக ஃபெயில் ஆகி விமானம் அன்ரெஸ்பான்சிபிள் ஆகி அதுக்கப்புறமா தான் அந்த விமானம் கிராஷ் ஆகிருக்கு. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்லா தெரியும், லேண்டிங் கியர் அது ஓப்பனில் இருக்கும். ஸோ விமானம் லேண்ட் ஆகிறப்ப என்ஜின் ஃபெயிலியர் ஆயிருக்கு, அதனால இந்த விமானம் கிராஷ் ஆயிருக்கு. ஸோ இந்த AL-31F அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த விமானத்துக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையாக எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதன் காரணமாக 2016, 17, 24ன்னு சொல்லி ஏகப்பட்ட தடவை இந்த விமானம் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இதனால் சில விமானிகள் இறந்தும் போயிருக்காங்க. அண்ட் இந்த குறிப்பிட்ட சம்பவத்தில் மார்ச் 15ஆம் தேதி அந்த விமானி உயிர் பழச்சிட்டாரு, டிஸ்பைட் அந்த விமானம் லோ ஆல்டிடியூடில் கிராஷ் ஆகியும். அண்ட் இந்த விமானத்தோட ஆப்ரேஷனல் ரெடினஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஒரு டைமில் எத்தனை விமானம் ரெடியாக இருக்குது காம்பேட்டுக்கு அப்படின்னு சொல்கிறத நம்ம பர்சன்டேஜ் கணக்கில் சொல்லுவோம். அதுபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமான 42.8% இருக்குது. MiG-29K அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விமானத்தை என்னதான் நம்ம நல்ல விமானம், த்ரஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்குது, கேரியர் ஆப்ரேஷன்ஸுக்கே செஞ்ச விமானம் அப்படின்னு சொன்னாலும் மிக் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏகப்பட்ட இடத்துல கிராஷ் ஆகும். டெக்னிக்கலாக நிறைய பிரச்சனைகள் வச்சிருக்கு. நம்மளோட கடற்படையிலையும் ஏகப்பட்ட மிக்ஸ் எல்லாம் கிராஷ் ஆகிருக்கு. அப்படி கிராஷ் ஆகியும் இந்த MiG-29K நம்ம இந்திய கப்பற்படையில் பார்த்தீங்கன்னா 60% ஆப்ரேஷனலாக இருக்குது. இன்க்ளூடிங் சீனர்களை விட அதிகமாக நம்ம இந்த விமானத்தை பயன்படுத்தியும், அவ்வளோ பயன்படுத்தியும் 60% எப்பயுமே ரெடியாக இருக்குது. And F-35C carrier based F-35 fighter jet 85% அவைலபிலிட்டியில் இருக்குது. ரஃபேல் 75% இருக்குது, ரஃபால் எம். ஸோ இந்த விமானங்களோட அவைலபிலிட்டியை கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப 42.8 அப்படின்றது பாதிக்கும் கம்மியாக இருக்குது. இது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்கும் கண்டிப்பான முறையில். ஸோ கரண்ட்டாக இப்போ இருக்கக்கூடிய நிலமையில இந்த விமானத்தை வச்சுட்டு அவங்களால ரொம்ப சீரியஸான பேட்டிலெலாம் எங்கேஜ் பண்ண முடியாது. பேப்பருக்கு ஒரு விமானம் தாங்கி கப்பல் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு தான் அவங்களால சொல்ல முடியும். இந்த இஷ்யூஸ் அவங்க கூடிய சீக்கிரம் சார்ட் அவுட் பண்ணி ஆகணும். அண்டு சீனர்கள் எப்பயுமே அப்படி தான், கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை அடுத்தடுத்து சால்வ் பண்ணுவாங்க. அண்டு சூப்பர் கேரியர் அவங்க உருவாக்கி முடிச்சதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த கிராஷ்லேருந்து நமக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.